Guten Morgen Leute. இன்றைக்கான புதிய வார்த்தை என்ன படித்தேன்? நேற்றுக்கு என்ன படித்தோம் நம்ம? ருக் ருக் ஜுக் அப்படின்னு படித்தோம். ருக் ஜுக் அப்படின்னா பின்வாங்குதல். அதற்கப்புறம் நேற்றுக்கு ஒரு வார்த்தை படித்தோமே, அப் லேனன், அதாவது கேன்சல் பண்ணுறது, நிராகரிக்கிறது. அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு செய்தி படிச்சுட்டு இருந்தேன். செய்தியில் என்ன போட்டிருந்தது? Biden வந்து நாட்டு நாட்டுக்கு உரை ஆட்டுகிறார் ஆற்றுகிறார் அப்படின்னு போட்டிருந்தது. அதாவது auf Deutsch Biden hält rede an die Nation. Biden hält rede an die Nation. இப்போ rede rede an die Nation அப்படின்னா பேசுறதா? an die Nationனா நாட்டிற்கு. இப்போ இந்த வர்ப், இதில் முக்கியமான வர்ப் என்ன அப்படின்னா halten. Halten அப்படிங்கிற வர்பு எர்க்கு திருட்ட பெர்சனில் வரும்போது எர் ஹேல்ட் அப்படின்னு வந்துடுது. அதில் வந்து ஆ உம்லவுட்டோட வரும், எர் ஹேல்ட். நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த வார்த்தையை, இந்த வாக்கியத்தை கொடுக்குறேன். அப்போது halten அப்படிங்கிறது டு கிவ். கிவ்னா நம்ம கொடுக்கறது கிடையாது, கேபன் கிடையாது. இப்போ நம்ம ஆட் இப்போ உரையாற்றுறது அப்படின்னா என்னது? He give speech to the nation அப்படின்னு இங்கிலீஷில் ஆங்கிலீஷில் ஆங்கிலத்தில் சொல்லுவோம் இல்லையா? அங்கே கிவ்ஸ் அப்படிங்கிறது எதுவும் நம்ம பொருளாக கொடுக்கறது இல்லை, ஒரு நாட்டுக்கு ஒரு உரையாற்றுறது. அப்போது அந்த அந்த மாதிரி இடத்துல வந்து halten உபயோகப்படுத்தப்படும் அப்படின்னு படித்தேன். ஸோ எர் ஹேல்ட். அப்போ Biden hält rede an die Nation. Okay Leute, ich wünsche Ihnen einen schönen Tag. Deutsch ist sehr einfach. கொஞ்சம் கொஞ்சமாக படிங்க, ஆனால் நிச்சயமாக படிங்க. ஒரு ஒரு வார்த்தையாக நீங்கள் தினம் படித்தா கூட போதும். ஏன்னா இங்கே ஒன்றும் ரேஸ் கிடையாது, யாருக்கும் ப்ரூவ் பண்ண வேண்டாம், உங்களுக்கு தான் நீங்கள் ப்ரூவ் பண்ணிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக படிப்போம், டெஃபினட்டாக படிப்போம். Deutsch ist sehr einfach.